இயேசுவின் திரு இருதய பெருவிழா, தேடும் இதயம். இன்று இயேசுவின் திரு இருதய பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். இந்த நேரத்தில் முதலில் இதயத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். நமது உடலில் முதலில் தோன்றக்கூடிய ஒரு உறுப்பு எதுவென்றால் அது இதயம்தான். இதயம் சற்று வித்தியாசமான பணியை செய்யக்கூடியது என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். இந்த இதயம் ஒரே இடத்தில்தான் நின்று கொண்டிருக்கும். ஆனால் வாழ்நாள் முழுவதும் சலிக்காமல் வேலையை செய்து கொண்டே இருக்கும், துடித்து கொண்டே இருக்கும். இப்படி செய்யும் பொழுது என்ன நடக்கின்றது? இதயத்திலிருந்து இதயம் ஓரிடம் விட்டு ஓரிடம் நகராவிட்டாலும் கூட இதயத்தில் இருக்கக்கூடிய அது செலுத்தக்கூடிய ரத்தம் என்ன செய்கின்றது? அங்கிருந்து உடலின் எல்லா பாகங்களையும் தேடிச் செல்கின்றது. மூலை முடுக்கெல்லாம் கூட எல்லா இடத்திற்கும் அந்த ரத்தம் தேடிச் செல்கிறது என்பதை நாம் அறிவோம். அதனால் தான் சிறு ஊசி இந்த இடத்தில் குத்திவிட்டாலும் கூட சிறிதளவு இரத்தமானது நமக்கு எட்டி பார்க்கின்றது. அப்படி என்றால் உடலில் இருக்கக்கூடிய எல்லா இடத்தையும் தனது ஆட்களை அனுப்பி இதயம் தேடிச் சென்று என்னவென்று கேட்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம் அல்லவா? அதே போன்று எதற்காக தேடிச் செல்கின்றது? உடலில் இருக்கக்கூடிய மூலை முடுக்குக்கெல்லாம் என்னென்ன வேண்டும் என்று கேட்பதற்காக அது அனுப்பி வைக்கின்றது. உணவு வேண்டும், தண்ணீர் வேண்டும், சக்தி வேண்டும், காற்று வேண்டும். இதெல்லாம் உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு இடமாக தேடிச் சென்று அவைகளையெல்லாம் கொண்டு போய் கொடுத்து விட்டு வருகிறது இதயம், இதயத்திலிருந்து செல்லக்கூடிய ரத்தம் என்பதை நாம் அறிகின்றோம். அதே போல ஒருவேளை இதயத்திலிருந்து செல்லக்கூடிய அந்த ரத்தம் தன் தேடுதல் பணியை நிறுத்திவிட்டால், உதாரணத்திற்கு இந்த விரலுக்கு இதயம் அனுப்பிய ரத்தம் இந்த இடத்தை மட்டும் தேடிச் செல்லாமல் இருந்துவிட்டால் என்ன நடக்கும்? இந்த இடம் சிறிது நேரத்திலேயே தன் உயிரை இழக்கும். இழந்து இந்த உறுப்பு தானாகவே அழுகி போய் நம் உடலிலிருந்து வெளியேறிவிடும். எடுத்தே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு சென்றுவிடும். ஆக இதயம் கட்டாயம் ஒவ்வொரு இடத்தையும் தேடிச் செல்ல வேண்டும் என்பதைத்தான் உடலிலிருந்து நாம் கற்றுக்கொள்கின்றோம். இந்த கருத்தை தான் இயேசு கிறிஸ்து இன்று அழகாக நற்செய்தியில் சொல்கின்றார். இதோ நான் ஒரு நல்ல ஆயன், நல்ல ஆயனாக இருந்து என் மந்தைகளை நான் தேடிச் செல்கின்றேன். நன்றாக இருக்கக்கூடிய 99 ஆடுகளை விட்டுவிட்டு நன்றாக இல்லாத வழிமாறி அலைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒற்றை ஆட்டை தேடிச் சென்று கண்டுபிடித்து அதை என் தோளில் போட்டுக்கொண்டு வருவேன் என்று சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இதயம் என்னவோ எல்லா இடத்திற்கும் நல்லதை கொண்டு போய் சேர்க்கின்றது, எல்லா இடத்திற்கும் நல்லதைத்தான் கொண்டு வந்து சேர்க்கின்றது. அதே போன்றுதான் இயேசு கிறிஸ்துவும் தேடிச் சென்று நல்லதை தருகின்றார். ஆனால் ஒரே வித்தியாசம் என்ன தெரியுமா? இதயம் எல்லாவற்றையும் நல்லதாகத்தான் உடலுக்கு அனுப்புகிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து தீமையான ஓர் இடத்திற்கு கூட நல்லதை கொண்டு போய் கொடுத்து அந்த இடத்தை நல்லதாக மாற்றி தனக்குள் கொண்டு வந்து சேர்க்கின்றார். அதுதான் இயேசுவின் இதயம் என்பதை இந்த நாளில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒருவேளை இதயத்திலிருந்து வெளிப்படக்கூடிய ரத்தம் ஒரு இடத்திற்கு செல்லாமல் இருந்து விட்டால் அந்த இடம் அழுகி போய் இறந்து விடும் அல்லவா? அதே போன்றுதான் இயேசுவின் இதயத்திலிருந்து வெளிப்படக்கூடிய அன்பு ஒருவேளை யாராவது ஒருவரை சென்று சேராமல் இருந்து விட்டால் என்ன நடக்கும்? அந்த ஆன்மா அழிவடையும். அந்த ஆன்மா அழிவடைந்தால் யாருக்கு பயன் இருக்க போகிறது? யாருக்குமே பயன் இல்லை. அதனால் தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கின்றார், நான் ஒரு ஆடானாலும் அதை தேடிச் சென்று மீட்டு கொண்டு வந்து அதற்கு உயிர் தருவேன் என்று சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இதுதான் இயேசுவின் இதயத்திடமிருந்து நாம் தேடி கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம். இயேசுவின் இதயத்திலிருந்து வெளிப்படக்கூடிய அன்பு, இதயத்திலிருந்து பொதுவாக ரத்தம் வெளிப்பட்டு எல்லா இடங்களுக்கும் நல்லதை கொண்டு போய் சேர்க்கிறது அல்லவா? அதே போன்று இயேசுவின் இதயத்திலிருந்து வெளிப்படக்கூடிய அன்பு பாவிகளை குறிப்பாக தேடிச் சென்று அவர்களுக்கு நல்லது செய்து அவர்கள் இறந்து விடாமல் இருக்க மீண்டும் கொண்டு வந்து ஆண்டவர் பாதம் சேர்க்கின்றது. இதே பணியை நாமும் செய்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம். யாராவது ஒருவர் வழி தவறி நடந்தால் அவரை தேடிச் சென்று அவருக்கு நல்ல அறிவுரைகள் கூறி அவரை மீண்டும் ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வந்து சேர்ப்பது நமது கடமை. அதுவே தேடும் இதயமாக இயேசுவின் இருதயம் நமக்கு சொல்லித் தருகின்ற பாடம்.